சில சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து PF அக்கௌண்ட்டில் சேலரி வாங்குற பேங்க் அக்கௌண்ட்டை தான் ஆட் பண்ணணுமா, மேலும் PF அக்கௌண்ட்டில் எத்தனை முறை பேங்க் அக்கௌண்ட்டை சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு PF அக்கௌண்ட்டில் கண்டிப்பாக பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை ஆட் பண்ணியிருக்கணும். அப்போ தான் நீங்கள் அட்வான்ஸ் அமௌண்ட்டை கிளைம் பண்ணும்போதோ அல்லது மொத்த PF அமௌண்ட்டை கிளைம் பண்ணும்போதோ அந்த கிளைம் பண்ண அமௌண்ட் வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். நீங்கள் PF அக்கௌண்ட்டில் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் சேலரி வாங்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட்டை தான் ஆட் பண்ணணும் அப்படின்ற கட்டாயம் இல்லை. நீங்கள் எந்த பேங்க் அக்கௌண்ட் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆட் பண்ணக்கூடிய பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து PF அமௌண்ட் கிரெடிட் ஆகும். உதாரணமாக உங்களுக்கு HDFC பேங்க்கில் சேலரி அக்கௌண்ட் இருக்குது. ஒவ்வொரு மாதமும் அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் தான் உங்கள் சேலரியை கிரெடிட் பண்ணுறாங்க. மேலும் உங்களுக்கு SBI bank அக்கௌண்ட்டில் ஒரு நார்மல் சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்குது. இந்த ரெண்டுத்தில் எந்த பேங்க் அக்கௌண்ட்டை வேணும்னாலும் PF அக்கௌண்ட்டில் ஆட் பண்ணலாம். அதாவது நீங்கள் மாதம் மாதம் சேலரி வாங்கக்கூடிய HDFC bank அக்கௌண்ட்டையும் ஆட் பண்ணலாம் அல்லது SBI savings அக்கௌண்ட்டையும் ஆட் பண்ணலாம். நீங்கள் PF அக்கௌண்ட்டில் எந்த பேங்க் அக்கௌண்ட்டை ஆட் பண்ணாலும் உங்களோட PF அக்கௌண்ட்டில் இருக்கிற நேமும் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற நேமும் ஒரே மாதிரியாக இருக்கணும். எக்ஸாம்பிளாக PF அக்கௌண்ட்டில் எஸ் தினேஷ்குமார் அப்படின்னு இருக்குது அப்படின்னா பேங்க் அக்கௌண்ட்லேயும் எஸ் தினேஷ்குமார் அப்படின்னு தான் இருக்கணும். இதில் ஒரு லெட்டர் தவறாக இருந்தாலும் மிஸ்மேட்ச் ப்ராப்ளம் வரும். ஸோ நீங்கள் எந்த பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணாலும் நேம் கரெக்டாக இருக்கணும். அடுத்து PF அக்கௌண்ட்டில் எத்தனை முறை பேங்க் அக்கௌண்ட்டை சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் எத்தனை முறை வேணும்னாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுக்கு எந்த லிமிட்டும் கிடையாது. எக்ஸாம்பிளாக நீங்கள் PF அக்கௌண்ட்டில் இன்னைக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த மாதமே நீங்கள் வேற ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுக்கு எந்த ஒரு லிமிட்டும் கிடையாது. இந்த வீடியோவில் PF பற்றின ஒரு பயனுள்ள தகவலை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.